வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அடுத்தடுத்து ஓய்வை அறிவித்த இந்தியா ஜாம்பவான்கள், சோகத்தில் கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து Virat Kohli ஓய்வு அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் அடுத்த சில மணி நேரத்திலேயே இந்திய அணியின் நம்ம கேப்டனான Rohit Sharma வும் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்து இருக்காரு. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இந்திய அணி இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி உலகக்கோப்பையையும் வென்றிருக்காங்க. இதன் முடிவில் இரண்டு இந்திய ஜாம்பவான்கள் ஓய்வையும் அறிவிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு பின் இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றிருக்காங்க. இந்த நிலையில்தான் இறுதிப் போட்டியில் எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்து ஆட்ட நாயகன் விருதை பெற்ற Virat Kohli இதுவே தனது கடைசி டி டுவெண்டி உலகக்கோப்பை என்றும் இதுவே தனது கடைசி டி டுவெண்டி போட்டி என்றும் கூறியிருக்காரு. இளம் வீரர்களுக்கு வழிவிடுவதாகவும் அறிவித்து இருக்காரு. இந்த நிலையில்தான் Rohit Sharma என்ன முடிவு எடுப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்து காத்து இருந்தாங்க. போட்டி முடிந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு இருந்த இந்திய அணி அதன் பின் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. அதில் Rohit Sharma தனது ஓய்வு முடிவையும் அறிவித்து இருக்காரு. சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து தான் ஓய்வு பெறுவதாக கூறியிருக்காரு. மேலும் டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் தான் தொடர்ந்து விளையாடுவேன் என்றும் அறிவிச்சிருக்காரு. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அதிக ரன்களை குவித்த வீரர்கள் பட்டியலில் முதல் இரண்டு இடங்களில் Rohit Sharma மற்றும் Virat Kohli அடுத்தடுத்து ஓய்வை பெற்று இருக்காங்க. உலகக்கோப்பையை வென்று தங்கள் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்து இருக்காங்க. இதனையடுத்து இந்திய அணியின் உலகக்கோப்பை வெற்றியால் மகிழ்ச்சியில் இருந்த ரசிகர்கள் இரண்டு ஜாம்பவான்களின் ஓய்வை முடிவை தாங்க முடியாமல் சோகத்திலும் இருக்காங்க. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.